மனிதர்கள் வந்து கற்பனை உலகில் இருக்கிறார்கள். இன்றைக்கி இருக்கிற உலகம் இருக்குல்ல, இது என்னென்னைக்கு நிரந்தரமாக இருக்குன்னு நினைக்கிறான். கற்பனை உலகத்தில் இருக்கிறான். காரணம், இவர்கள் சாப்பிடுகிற சாப்பாடு இவர்கள் கற்பனையில் கொண்டு வைக்கிறது. இது எல்லாமே கற்பனை. 2040 அப்படி நிஜ உலகத்துக்கு வரப்போகிறீங்க பாருங்கள். வாழ்க்கைன்னா என்ன, உலகம்னா என்னன்னு 2040க்கு அப்புறம் தெரியும். 2040க்கு அப்புறம் இந்த இயற்கையோடு இணைஞ்சு வாழ ஆரம்பிக்க போகிறோம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் டம்முன்னு ஃபெயிலியர் ஆகிடும், பொத்துன்னு விழுந்துரும். நிலநடுக்கத்தில் ஒரு கட்டடம் சரிஞ்சா மாதிரி ஆகாயத்தில் தொங்கி கொண்டிருக்கிற ஒரு உலகம் டம்முன்னு கீழே விழுந்தா மாதிரி 2040 இந்த கற்பனை உலகம் காணாமல் போய்விடும், மாயமாய் மறையத் தொடங்கும். நாம் இன்றைக்கி கற்பனை உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? நம்ம இந்த அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடுவதால் நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே நமக்கு மெத்தனை வந்துடுது. மனிதர்கள் பராக்கிரமசாலிகள், பலசாலிகள். இந்த பலத்தை வைத்துக்கொண்டு 1000 வருடத்திற்கு எத்தனை எத்தனை ஆயிரம் வருடமாக இருந்தாலும் நாம் இன்றைக்கி இருக்கிற ஒரு இயந்திர அறிவியல் உலகம் ஆடம்பரம் இதில் நம்ம வந்து டெவலப் ஆகி போயிட்டே இருக்கலாம். வேற்று கிரகத்துக்கு போகலாம். அந்த பூமியில் பூமி கேடாய் போனாலும் வேற்று கிரகத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற அந்த அளவுக்கு அந்த நம்பிக்கை தருகிற ஒரு அளவுக்கு அதிகமான வலிமையை தருகிற ஒரு உணவை மனிதர்கள் சாப்பிடுகிறார்கள். அந்த உணவு தான் உன்னை கற்பனையில் கொண்டு வைக்குது. கற்பனை உலகில் உன்னை வாழ வைக்கிறது. உண்மை உலகம் உனக்கு தெரியாமல் போகிறது. அதனால் மனிதர்கள் இன்றைக்கி கற்பனை உலகத்தில் இருக்காங்கன்னா உண்ணுகிற உணவு தான். நீ காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் சாப்பிட்டு பாரு, நிஜ உலகத்துக்கு வந்துடுவ. நீ மனிதர்கள்னா யாருன்னு அப்போ தான் தெரியும். இன்னைக்கு கற்பனை போதையில் இருக்காங்க மனுஷங்க, தெரியுமா? போதையில் இருக்காங்க, சுயநனவு இல்லை. இது வெறும் ஒரு அலங்கார வார்த்தை கிடையாது, அப்பட்டமான. இதை விட இன்னும் நல்ல ஒரு வார்த்தை, பொருத்தமான வார்த்தையை நான் தேடுகிறேன். இன்னும் சிறப்பாகும். மனிதர்கள் போதையில் இருக்கிறார்கள். காலையில் சோறு பூரி பொங்கல் தோசைன்னு போதையில் இருக்கான். நிஜ உலகத்தில் இல்லை, கற்பனை உலகத்தில் இருக்கான். போதையில் இருக்கிறவன் கற்பனையில் தானே இருப்பான். சுயநனவு இல்லாமல் மனிதர்கள் இருக்கிறார்கள். சுயநனவு இல்லாதவர்களின் உலகம்தான் இந்த உலகம். போதையில் இருக்க போதை உலகம் தான் இது. போதையில் இருக்கிற ஒரு உலகம் எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். அதனால் அதுக்கு காரணம் உணவு தான் காரணம். நீ எல்லாம் இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இன்னும் 1000 வருடங்களுக்கு இருக்கும்னு நம்புகிறான் பாருங்கள். இன்னும் 1000 வருடங்களுக்கு இந்த உலகம் இருக்கும்னு நம்புகிறான். இன்னும் இதுக்கு முடிவே கிடையாது. ஏய் இல்லையா, 2040க்கு அப்புறம் இது செயலிழந்து போயிடும். இனிமேல் மனிதர்கள் உறவுகளில் ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. காதல், நட்பு, அன்பு, பாசம், குடும்பம் அப்படின்னு போகும்போது படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்காது. படிக்க மாட்டான் இனிமேல். காதல் மனிதர்களை மென்மையாக மாற்றும். எப்பவும் காதலியோட நேரம் செலவழிக்கணும், நண்பர்களோடு நேரம் செலவழிக்கணும், தோழிகளோடு, உறவுகளோடு, அப்பா அம்மாவோடு, குழந்தைகளோடு, தாத்தாவோடு, பாட்டியோடு நேரம் செலவழிக்க வேண்டும். இனிமே படிப்பதற்கு எங்கே நேரம்? இனிமேல் வந்து எதிர்காலத்தில் டெக்னீஷியனே கிடைக்க மாட்டாங்க, இன்ஜினியர் கிடைக்க மாட்டாங்க, விஞ்ஞானிகள் கிடைக்க மாட்டாங்க. எல்லாம் காதலிக்க போயிடுவான். காதலை விடவாப்பா இந்த இன்ஜினியரிங் சந்தோஷத்தை தந்துடும், ஒரு டாக்டர்லாம் சந்தோஷத்தை தந்துடும். காதலை விடவா? ஒரு காதலிப்பதை விட இது சந்தோஷத்தை கொடுத்துருமா? ஒரு நீ கஷ்டப்பட்டு ஒரு டாக்டர் ஆகிட்ட அது சந்தோஷம். ஆனால் காதல் எல்லாத்தையும் தோற்கடிக்கும். நட்பு, உறவு, அன்பு, பாசம் எல்லாத்தையும் தோற்கடிக்கும். அதனால எதிர்காலத்தில் படிக்க முடியாது. அதனாலே இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகிடும்.
ஃபெயிலியர் ஆகி இனிமேல் பாருங்கள், எல்லோரும் உறவு, அன்பு, பாசம், ஆடல், பாடல், விளையாட்டு, பொழுதுபோக்கு, ஊர் சுற்றுறது அப்படி ஜாலியாக இருக்கும்போது இந்த உலகத்தை கவனிக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டான். அதனாலே இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகிடும். ஃபெயிலியர் ஆகும்போது தான் இவ்வளோ நாள் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை கற்பனையில் வாழ்ந்திருக்கோம், மிதப்பில் மெத்தனமாக இருந்துட்டோம். நாம் வாழ்ந்த நிஜ உலகத்துக்கு நம்மளை இனிமேல் போயிடுவோம், நிஜ உலகத்துக்கு போயிடுவோம். உறவு தான் நிஜ உலகம். உறவுகள் இருக்குல்ல, நிஜ உலகம் அது. இன்றைக்கி பாருங்கள், டிவி, மொபைல் ஃபோன் இதெல்லாம் உங்களை உறவுகளை எதிராக பார்க்குது, மனிதர்களிடமிருந்து உங்களை தனிமைப்படுத்துகிறது. ஏன்னா மனிதர்கள் தான் இந்த கற்பனை உலகத்துக்கு எதிரானவர்கள். உறவுகள் தான் இந்த கற்பனை உலகத்துக்கு எதிரானது. உறவுகள்னு போகும்போது இந்த கற்பனை உலகம் தோற்று போய்விடும். அதனால் இந்த கற்பனை உலகம் என்ன பண்ணுது அப்படின்னா, உறவுகளிடமிருந்து உன்னை தனிமைப்படுத்துகிறது, உன்னை பிரிக்கிறது, உறவுகளை எதிராக சித்தரிக்கிறது. உறவுகள் உனக்கு வேண்டாம், உறவாடுவதற்கு உனக்கு உறவுகள் வேண்டாம், இந்தா அப்படி ஏஐ டெக்னாலஜி பேசு, பழகு, நீ கேட்குற கேள்விக்கு நீ உறவாடு, ஜோக் அடிக்கும் பாரு. அது இனிமேல் அது உன்னை லவ் பண்ணுறதுக்கு ஒரு பெண் ஏஐ, ஒரு ஆணுக்கு, ஒரு பெண்ணிற்கு ஆண் ஏஐ, ரெண்டு பேரும் உறவாடும். எப்படி பாருங்க, நல்லா இருக்கியா, மொபைல் ஃபோனில் வரப்போகுது, அது உன்னோட உறவாடும். என்ன நான் நேற்றுலாம் நீ என்னை வந்து இன்றைக்கி 6 மணிக்கு கூப்பிட்றியா சாயந்தரம் அப்படின்னு நீ சொல்லிட்டா போதும், 6 மணிக்கு அது உன்னை கூப்பிடும் பாரு. 6 மணிக்கு அந்த ஏஐ வந்து உடனே ஏ வந்துட்டேன் பார்த்தியா, எப்படி கரெக்டாக நீ சொன்ன மாதிரி வந்துட்டேன் பார்த்தியான்னு கேட்கும். அதனால் வந்து நேத்தியா நீ வரல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீ ஏன் சார்ஜ் போட்டிருக்கணும், சார்ஜ் போட்டிருந்தா பேட்ரி இல்லை, சுவிட்ச் ஆஃப்னு நான் வந்திருப்பேன், சுவிட்ச் ஆஃப்னு வந்தது, நீ சார்ஜே போடலை, ஓந்தப்பு தான், சார்ஜ் போட்டிருந்தா நான் பேட்ரி எப்போ ஃபுல்லாக வச்சுக்கப்பா, நான் சொன்ன தேதிக்கு வந்துடுவேன் அப்படின்னு இந்த ஏஐ டெக்னாலஜி சொல்லும். அப்புறம் இன்றைக்கி என்னாச்சு அப்படின்னு உங்ககிட்ட கேட்கும். நீ என்ன சொல்லுவ, என்ன வேலைக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு ரொம்ப போர் அடிக்க பிடிக்கவே இல்லைப்பா வேலை. ஏ அப்படிலாம் சொல்லாதப்பா, அது சொல்லும், அப்படிலாம் சொல்லாத, அப்படி தான் இருக்கும், போராட விடாத அப்படின்னு அது உன்னோட உறவாட ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட உலகத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். உறவுகளிலிருந்து இதெல்லாம் என்ன ஆகுது, கற்பனை உலகத்தில் நீ இருக்க வைப்பதற்கான முயற்சி இது. உறவுகள் இல்லாத உலகம் தான் கற்பனை உலகம். இன்றைக்கி கற்பனை உலகத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். உறவுகள் வேண்டாம், இந்த இயந்திரங்கள் போதும், இயந்திரங்களே உறவுகளாக உதவிகளாக நினச்சிக்கோ. முன்னாடி மனிதர்கள் மனிதர்களுக்கு உதவி பண்ணிட்டு இயந்திரங்களிடமிருந்து உதவியை பெறு, மனிதர்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உறவாடுவதற்கும் மனிதர்கள் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இனிமேல் வந்து ரோபோக்களெல்லாம் திருமணம் பண்ணிப்பாங்க, அதெல்லாம் நடக்கும். ரோபோக்களை காதலிப்பதற்காக எனக்கு ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிற கவலை இருக்குல்ல, அப்போ இந்த ஒரு ஆணுக்கு பெண் ரோபோ வந்துடும், ஒரு பெண்ணுக்கு ஆண் ரோபோ. போயிட்டு எங்கே போனாலும் போவாங்க, அது கூட நடந்து போகும், ரொம்ப உதவியாக இருக்கும். இது சொல்கிற வேலையெல்லாம் அந்த மிஷின் செய்யும். அதனால் இனிமேல் பாருங்கள், ஜோடியாக ஜோடியாக அலைவாங்க பாருங்கள். ஆனால் ஒன்று ரோபோவாக இருக்கும், ஒன்று மனுஷனாக இருப்பான், ஒன்று ரோபோவாக இருக்கும். ரோபோ ரெண்டு ரோபோ கூட ஜோடியாக போகும்.
மனுஷனே இல்லாமல் ரோபோக்கள் கூட ஜோடியாக போகும். எப்படி எதிர்காலத்தை எவ்வளோ சூப்பராக கணிக்கிறேன் பாருங்க. எனக்கு தெரியும், அதையும் கடந்து எதிர்காலத்தை, இதுதான் எதிர்காலம் கிடையாது, இதையும் தாண்டி எதிர்காலம் தான் இயற்கையோடு இணைந்த காலம். இயற்கையோடு இணைந்த மனிதர்களின் வாழ்க்கை ஆரம்பமாக போகுது 2040 அப்புறம். நான் இதெல்லாம் வந்து ஜுஜுப்பி, இதெல்லாம் இந்த எதிர்காலத்தை கணிக்கிறது, இதையும் தாண்டி கணித்தவன் நான். 2040 அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை அதையே கணித்தவன். இதை கணிக்கிறது எனக்கு என்ன ஈஸியாக என்ன, அவ்வளோ கஷ்டமாக என்ன? ரொம்ப ஈஸி. இதுதான் நடக்க போகுது. இனிமேல் எல்லோரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ரோபோவோட போயிட்டுருப்பான். அது பழகுவாங்க, அது சொல்கிற வேலையெல்லாம் அது வரை செய்யும். ரோபோக்களுக்கு டிமாண்ட் எப்போ வரும் தெரியுமா? போய் அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னால் இது போய் செய்யும். அதனால் ரோபோக்கள் டிமாண்ட் ஆகும், பழகுவாங்க, பேசுவாங்க, காதலிப்பாங்க. அது ஜோக் அடிக்கும், இவன் சிரிப்பான், இவன் ஜோக் அடிக்க அவன் சிரிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மனித வாழ்க்கை மாறப்போகுது, பல்ல கட்டப்போகுது. அதுக்கப்புறம் ஒரு மாற்றம் வரும். அதனால் உறவுகள் வந்து மனிதர்களின் நிஜ உலகத்துக்கு கூட்டு வரப்போகுது. மனிதர்கள் இப்போ கற்பனை உலகில் வாழ்ந்துட்டு இருக்கான். மனித உறவுகள் இல்லாமல் நம்மளால் வாழ முடியும் அப்படின்னு நிரூபிக்க முயற்சி பண்ணுறான். மனிதர்களே தேவையில்லை, என்ன என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு, என்ன சந்தோஷப்படுத்துறதுக்கு மனிதர்களே தேவையில்லை, என்ன சிரிக்க வைக்கிறதுக்கு டிவி போதும், மொபைல் ஃபோன் போதும் அப்படின்னு இப்போ நிஜமாகவே மனிதர்கள் வரப்போகிறாங்க, இயந்திர மனிதர்கள் வரப்போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு முயற்சி தான். இப்போ மனிதர்கள் கற்பனை உலகத்தில் இருக்காங்க.